தமிழ்நாட்டின் மத்தியில் பசுமையான வயல்கள், கோவில் மணிகளின் ஒலி, மக்களின் சிரிப்பொலி ஆகியவற்றால் நிரம்பிய ஒரு கிராமத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். இந்த கிராமத்தின் பெயர் மன்னூர். இங்கு மக்கள் ஒருவரையொருவர் தங்கள் குடும்பமாக பாவிக்கிறார்கள். ஆனால் இந்த ஒற்றுமையான கிராமத்தில் ஒரு புனிதமான குலதெய்வ கோவில் உள்ளது. அதுதான் இந்த கதையின் ஆன்மா. மன்னூரின் குலதெய்வமான ஸ்ரீ மாரியம்மன் இந்த ஊரின் காவல் தெய்வமாக விளங்குகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஊர் மக்கள் ஒன்று கூடி ஜாதி மதம் பாகுபாடு இல்லாமல் தங்கள் குலதெய்வத்தை வணங்கி பொங்கல் வைத்து ஒற்றுமையாக கொண்டாடுவார்கள். ஆனால் இந்த ஆண்டு இந்த விழாவில் ஒரு புயல் வரப்போகிறது. ஒரு காதல், ஒரு தியாகம், ஒரு ஒற்றுமை இவையெல்லாம் இணைந்து மன்னூரை மாற்றப் போகிறது. மன்னூரில் வசிக்கும் மூர்த்தி ஒரு எளிமையான விவசாயி. மூர்த்தி தன் தம்பி செல்வத்துடன் ஒரு சிறிய வீட்டில் வாழ்கிறான். மூர்த்தி தன் தம்பி செல்வத்திற்காக எதையும் செய்யத் தயார். செல்வம் கல்லூரியில் படிக்கும் இளைஞன், கிராமத்தின் இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரி. ஹால் செல்வத்திற்கு ஒரு ரகசியம் இருக்கிறது, அவன் காதல். செல்வம் காதலிக்கிறவள் பவானி. பவானி மன்னூரின் மற்றொரு பகுதியில் வசிக்கும் ஒரு பெண். ஆனால் பவானியின் குடும்பம் வேறு ஜாதியைச் சேர்ந்தது. இந்த கால் மன்னூரில் புயலை கிளப்பப் போகிறது. மூர்த்திக்கு இந்த காதல் தெரிஞ்சால் அவன் என்ன செய்வான்? மூர்த்தியின் மனைவி மீனா ஒரு அன்பான புரிதல் நிறைந்த பெண். மூர்த்தியும் மீனாவும் ஒருவரையொருவர் ஆத்மார்த்தமாக நேசிக்கிறார்கள். மீனாவுக்கு மூர்த்தியின் குடும்பமே உலகம். ஆனால் செல்வத்தின் காதல் விவகாரம் மீனாவுக்கு தெரிய வரும்போது அவள் எப்படி இந்த பிரச்சனையை கையாளுவாள்? மன்னூரில் வருடாந்திர குலதெய்வ விழா நெருங்குகிறது. ஸ்ரீமாரியம்மன் கோவிலில் பொங்கல் வைப்பது, பூஜை செய்வது, ஊர் மக்கள் ஒன்று கூடி உணவு பகிர்ந்து கொள்வது இவையெல்லாம் இந்த விழாவின் சிறப்பு. இந்த ஆண்டு மூர்த்தியின் குடும்பம் விழாவிற்கு முக்கிய பொறுப்பை ஏற்றிருக்கிறது. மூர்த்தியின் மாமா ராமசாமி ஒரு மூத்த பங்காளி. அவர் குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை மூர்த்திக்கு எப்போதும் உணர்த்துவார். ராமசாமி சொல்வார், மூர்த்தி, குலதெய்வம் நம்மை காப்பாற்றுறது மட்டுமல்ல, நம்மளை ஒற்றுமையா வைக்குது. இந்த விழாவுல ஜாதி மதம் எல்லாம் மறந்து மக்கள் ஒன்னு சேருவாங்க. இதுதான் நம்ம கிராமத்தோட பலம். ஆனால் சில இந்த ஆண்டு விழாவில் ஒரு சிக்கல் உருவாகிறது. பவானியின் குடும்பத்தினர் தங்கள் ஜாதியை முன்னிலைப்படுத்தி விழாவில் தனி பங்கு வகிக்க விரும்புகிறார்கள். இது ஊரில் ஒரு பிளவை உருவாக்குகிறது. மூர்த்தி ஒரு பக்கம் தன் தம்பியின் காதலை ஆதரிக்க வேண்டும், மறுபக்கம் ஊரின் ஒற்றுமையை காக்க வேண்டும். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்ன முடிவு எடுப்பான்? காதல் மற்றும் பிரச்சனைகள். செல்வம் தன் காதலை மூர்த்தியிடம் வெளிப்படுத்துகிறான். அண்ணா, நான் பவானியை உயிராக காதலிக்கிறேன். ஆனா அவங்க குடும்பம் வேற ஜாதி. இத ஊரு ஏத்துக்குமான்னு தெரியல. மூர்த்தி அதிர்ச்சி அடைகிறான். ஆனால் தம்பியின் முகத்தில் உள்ள காதலை பார்க்கும்போது அவனுக்கு மனம் இளகுகிறது. செல்வம், காதல் தப்பு இல்ல, ஆனா இந்த ஊரு ஒற்றுமைய பாதிக்காம பார்த்துக்கணும் என்று மூர்த்தி அறிவுரை கூறுகிறான். மீனா இந்த உரையாடலை கேட்டு செல்வத்தை ஆதரிக்கிறாள். மூர்த்தி, நம்ம காதல் எப்படி நம்மள ஒன்னு சேர்த்துச்சோ அதே மாதிரி செல்வத்தோட காதலும் அவனுக்கு வாழ்க்கைய கொடுக்கும். நாம அவனுக்கு ஆதரவா இருக்கணும். ஆனால் பவானியின் குடும்பத்தினர் இந்த காதலை ஏற்க மறுக்கிறார்கள். எங்க ஜாதி, எங்க பாரம்பரியம் எல்லாம் முக்கியம். இந்த கல்யாணத்துக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம் என்று அவர்கள் கராராக சொல்கிறார்கள். ஊரின் ஒற்றுமை மற்றும் குலதெய்வத்தின் தலையீடு. நூறில் உள்ள அனைவரும் கோவிலில் கூடுகிறார்கள். ஆனால் பவானியின் குடும்பத்தினர் தனியாக பொங்கல் வைக்க முயல்கிறார்கள். இது ஊரில் ஒரு பெரிய வாக்குவாதத்தை உருவாக்குகிறது. மூர்த்தி தன் மாமா ராமசாமியுடன் ஆலோசிக்கிறான். ராமசாமி சொல்கிறார், மூர்த்தி, இந்த கோவில் எல்லாருக்கும் பொதுவானது. ஸ்ரீ மாரியம்மன் முன்னாடி ஜாதி மதமெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை. இதை மக்களுக்கு புரியவை. மூர்த்தி ஊர் மக்களை ஒன்று கூட்டி பேசுகிறான். நண்பர்களே, இந்த கோவில் நம்மை எல்லாம் ஒன்னு சேர்க்கிற இடம். இங்க ஜாதி பாகுபாடு பார்க்கிறது நம்ம குலதெய்வத்துக்கு செய்யற அவமரியாதை. நம்ம செல்வமும் பவானியும் காதலிக்கிறாங்க. அவங்க காதலை ஏத்துக்கிறது தான் நம்ம ஒற்றுமையை காப்பாற்றும். இந்த பேச்சு மக்களின் மனதை உருக்குகிறது. உணலா இன்னும் சிலர் தயங்குகிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடக்கிறது. கோவிலில் உள்ள மாரியம்மன் சிலையின் கண்களில் இருந்து நீர் வழிகிறது. ஊர் மக்கள் இதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். இது அம்மனோட ஆசி, அவங்க நம்ம ஒற்றுமையை விரும்புறாங்க என்று மக்கள் உணர்கிறார்கள். பவானியின் குடும்பமும் இந்த அற்புதத்தால் மனமாறுகிறது. அவர்கள் செல்வத்தின் காதலை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒற்றுமையின் வெற்றி விழா மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. மூர்த்தி, மீனா, செல்வம், பவானி, ராமசாமி மற்றும் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாக பொங்கல் வைத்து அம்மனை வணங்குகிறார்கள். செல்வமும் பவானியும் கோவிலில் வைத்து நிச்சயதார்த்தம் செய்து கொள்கிறார்கள். மூர்த்தி மீனாவை பார்த்து சொல்கிறான், மீனா, இந்த ஒற்றுமைக்கு நீயும் ஒரு காரணம். உன்னோட ஆதரவு இல்லாம இது நடந்திருக்காது. மீனா புன்னகைத்து, இது நம்ம குலதெய்வத்தோட ஆசி மூர்த்தி. அம்மன் நம்மையெல்லாம் ஒன்னு சேர்த்துட்டாங்க. கதை முடியும் போது மண்ணூர் மக்கள் ஒரு புதிய பயணத்தை தொடங்குகிறார்கள். ஜாதி, மதம், பாகுபாடு இல்லாத ஒரு ஒற்றுமையான வாழ்க்கையை. நண்பர்களே.